ஏன் நான் நல்லாலியா சக்காலத்தீங்களா? அம்மா அப்படி பாக்குறீங்க? ஏம்மா நான் நல்லாலியா? ஏய் எப்போ, ஏய் எப்பா,
ஏன் பொட்டிக்காரரா? ஓ பொட்டிக்காரோ, ஏ என் மகன் வரலாட்டுமே கேக்குது.
ஏய் எப்பா,
என் மகளே, ஏ வாயம்மா வாயம்மா.
எப்பா எப்பா,
யா
சாண குடிச்சோம் அப்படியே போட்டு அமத்துறாயா.
ஏய், ரொம்ப நாள் கழிச்சு பாத்துக்கிறேன் மகளை பார்த்து ஒரு பாசம்.
எப்பா என்ன எப்படி கூதிங் கிளாஸ்
ஆ ஏய் கூலிங் கிளாஸ்.
அதேப்பா.
ஆ ஆ உன் அழகே அழகம்மா.
எப்பா என்ன அழகு எப்படி? எப்பா இந்த கேர் சக்காத்தி என்ன முடி கூண்டு அழகு வருவாங்களா?
ஆ ஊ எந்த காட்டில் விழுந்து அந்த போற சத்தியக்குது.
எப்பா நான் ஊருக்கு ஒன்று வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ அதை கூட நாலு பேர் மத்தியில் சொல்லுவியா?
எப்பா என் அழகெல்லாம் பார்த்து எங்கங்க தெரியுமா கேட்டாங்க?
ஆ உன் அழகெல்லாம் பார்த்து ஏம்மா அதுக்கிட்டோம் நீ வரமா புலம்பினே வந்தியே, என்ன ஏம்மா புலம்பின்னு வர?
இருப்பா, இது வேற இறங்கினே இருக்குது.
சனித்த நல்லா ஏத்தி கட்டு.
எப்பா என் அழகு எப்படி தெரியுமா?
ஆ எப்படி
என் மூக்காழக பார்த்து பார்த்து மு.க. ஸ்டாலின் கேட்டாங்க.
மு.க. ஸ்டாலினுக்கே கேட்டாங்களா? ஏம்மா அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நான் பொண்ணு தரதில்ல, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
எப்பா அது மட்டுமா?
யாருக்கு?
ஆ
அப்படி நான் தரம்பு திரும்ப வாங்கி போறேன். அவரு அரசியல் இருந்தது வேற, கட்சி பிஸியா வியாபாரமாக்குறாரு.
சரிப்பா.
கட்சி விஷயமா நிறைய விஷயமாக்குறாரு.
ஆஹா ஆஹா.
அதனால நம்ம அவரு விளக்கு வேணாம், நமக்கு என்னத்துக்கு வம்பு?
எப்பா அது மட்டுமா?
வேற
என் கண்ணழக பார்த்து பார்த்து கருணாநிதிக்கும் கேட்டாங்க.
ஏம்மா கருணாநிதி கேட்டு போய் காவேரி ஹாஸ்பிட்டல்ல படுத்து வருதான், திரும்பி வரவே இல்லை.
எப்பா அது மட்டுமா?
வேற யாரு கேட்டாங்க?
என்ன மூஞ்சாழக பார்த்து பார்த்து மூக்கானூருக்கும் கேட்டாங்க.
அந்த ஊர் சரியில்லைம்மா, அந்த ஊருக்கு நான் தரதில்லைன்ட்டேன்.
எத்தனை வீட்டுக்கு கேப்பா உன்னை மூக்கலக பாருச்சம்மா.
எப்பா அது மட்டுமா?
ஆ
என் நெஞ்சழக பார்த்து பார்த்து வாதேருக்கும் கேட்டாங்க.
யாரு நம்ம கம்பெனி வாத்தியார் கோவிந்த வாத்தியார் இருக்கா?
இல்ல அவர் கிழவனா இருக்கிறான்.
அவருக்கும் தரதில்லைன்ட்டேன்.
எப்பா அது மட்டுமா?
வேற ஏய் சனித்த உன் மூஞ்சழக பார்த்து.
எனக்கு குஞ்சழக பார்த்து. எப்பா அப்படிலாம் போனால் போதே நான் இப்படி அழுதுன்னு வரேனே, என்ன கோலம் தெரியுமா?
ஆ போனா போட்டோம். ஆ என்ன கஷ்டம் என்ன குறை?
நான் போன புதுசியில
நான் போன புதுசுல
ரெண்டு பேர் ராகத்தை கேட்டு ரெண்டு குயிலே சேர்த்து போச்சுடா போடா தாய்.
ஆ.
எப்பா நான் போனேன் புதுசையில, நான் புது சட்டியில பேண்டு வச்சேன்.
ஆ. புது செட்டில? ஏன் போன புதுசுல எங்க உக்காந்து தெரியாது, புது செட்டிலே உக்காந்துட்டியா?
அது புடலங்கா பொரியலேன்னு அந்த பொட்டிக்காரன் பொறுக்கி பொறுக்கி தின்னானப்பா.
ஆ.
ஆமாப்பா ஆமாப்பா, இடம் தெரியாத போய் கை போட்டது சட்டியில, அதுதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாரி அடிச்சுட்டுங்க.
தின்னது மெய்தானே? ஆ. நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சுப்பா.
நல்லா இருக்கும் எனக்கு தெரியும்.
எப்பா அது மட்டுமா, நான் வாழ்ந்த புதுசியில,
வேற? நான் வாழ்ந்த புதுசுல
நான் வாசலில பேண்டு வச்சேன்.
ஏன் வழி தெரியாத வாசல்ல உக்காந்துட்டியா?
எப்பா அது வாழைக்கா பொரியலேன்னு அந்த மதாளுக்காரன் வாரி வாரி தின்னானப்பா.
ஆ. பொரியல்னு நீ சொல்லுவன்னு தெரிஞ்சு வந்து போயிட்டாரு.
எப்பா அது மட்டுமா, என்னை யாரு கல்யாணம் பண்ணி கொடுத்த?
ஆ, வேற? எங்க அக்கா வீட்டு பையன் காளியப்பனை கட்டி தந்திருக்கிறேன்.
நான் வீட்டை விட்டு போகும்போது எனக்கு என்னென்ன வாங்கி கொடுத்த?
கழுத்து காதுக்கு கம்மல், கழுத்துக்கு நெக்லஸ், மூக்குக்கு மூக்குத்தி, கைக்கு வளையல், காலுக்கு கால் செயின், 5 3 அடுக்க தங்கத்தாலே போட்டு கீழ இருந்து மேல வரைக்கும்.
ஆஹா ஆஹா சரி, பூராமே பூட்டி அனுப்புனதா எப்பா?
ஆமா,
காளியப்பன் போகும்போது இன்னொன்று என்ன வாங்கி கொடுத்த?
வரதட்சணை ஒரு குதிரை வண்டி வேற வாங்கி தந்தேன்.
குதிரை வண்டி வாங்கி தந்ததானே?
ஆமா. ஆ.
எப்பா அந்த குதிரை வண்டியில் அவனும் சமாளிக்கிறான்.
எவ்வளவு சம்பாதிக்கிறான்?
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சமாளிச்சேன்னா 1500 ரூபாய்க்கு குடிக்கிறான் அப்பா.
ஆ. 1500க்கா? சரி, 1000 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறான், 1000 ரூபாய்க்கு குடிக்கிறான், 1000 1000 சரியா போச்சு. இன்னும் 500 என்ன பண்றான்? எக்ஸ்ட்ரா 500
உங்க புள்ள வலிக்கிறப்பா போய் ஓட உழைச்சி உழைச்சுதான் பாரு, ஒன்றும் இல்லாத வந்து நிற்கிறோம்.
கஷ்டப்பட்டு வலிக்கிறியா? ஏ கார்மெண்ட்ஸுக்கு போறியா?
ரொம்ப கஷ்டம்.
வேற மேஸ்திரி வேலைக்கு போறியா?
அது இன்னும் கஷ்டம் அப்பா, அது இன்னும் கஷ்டம்.
கூலி வேலைக்கு போறியா? பயிர் நட போறியா?
அடா அது போய் சேத்துல ஓடிட முடியாது.
களை எடுக்கிறதுக்கு போறியா?
அது இன்னும் கஷ்டப்பா.
வேற என்னதான் வேலைக்கு போற நீ?
நான் போறது சரியா,
ஹோட்டல்ல ஹோட்டல்ல எச்சில் எடுக்கிறதுக்கு போனா அடுக்கு தேவையா?
ஆ?
அதுக்கு ரொம்ப கஷ்டப்பா.
இல்ல என் மகளை என் முன்னாடி தேவடியான்னு கேக்குற, சரியா போச்சா?
ஒரு வித்தான் கேட்கறேன் பாப்பா.
பாருப்பா தேவடியான்றான்.
சரி விடு, உன் ஒய்தா சொல்றாரு, என்ன பண்றது?
எப்பா எப்பா எந்த சரியான கஷ்டமான வேலை, ஏறி வேலை.
ஆ. என்ன வேலை? ஓ, உங்க அம்மா பொழப்பான அடிக்கா. ஏரி வேலை தான் ரொம்ப கஷ்டம்.
எப்பா காலையில் எழுந்த உடனே ஒரு 5 பேரு சாப்பாடு போட்டுக்கிறாங்க.
ஆ. இழந்த உடனே ஆ.
கேங்கு இருக்குது அதுக்கு
ஓமா கேங்கு, மாரியம்மா கேங்கு, காளியம்மா கேங்குன்னு கேங் கேங்கா உக்காந்துக்குவாங்க.
5 பேர். எப்பா ஒரு ஆள் வாட்டுக்கல் தண்ணி, ஒரு ஆள் கெடப்பாறை, ஒரு ஆள் மம்டி, ஒரு ஆள் சாப்பாடு, ஒரு ஆள் வாழையப்பா.
ஆ. வாட்டர் கேன்ல தண்ணி, எடப்பாறை, மம்முட்டி, சாப்பாடு, வாலியா வாலியா நாத்துக்கு.
எப்பா அதை எப்பா எப்படா போட்டுன்னு போய் காலையில் 6 மணிக்கு போகிற ஆளுங்க 2 மணி வரைக்கும் அப்படியே போட்டு கஷ்டம் எப்பா.
ஆ. ஆ. 6 மணிக்கு போறது. ஆ.
போட்டோ எடுக்கலாம்ப்பா, போட்டோ எடுக்கலாம்ப்பா.
அப்படியா மட்டும் கஷ்டம்னா எப்படி ஒரு 2000 பாண்டு வாரிடுவீங்களே எப்படியும்?
அதெல்லாம் ரொம்ப அதிகம்ப்பா.
அத்தி அதிகமா?
ஆமாம், அது ரொம்ப அதிகம்.
ஏன்னா ஒரு 1000 பாண்டலான வாருவீங்களா? ஒரு 500, ஒரு 100.
அது இன்னும் ரொம்ப அதிகம். அது அதிகப்பா.
ஏய் அதுக்குன்னா குறைஞ்சி வருமா இல்லை ஏறி போமா?
அப்பா. அதே அதிகமா இன்னும் கம்மியா வாரினாங்களாம். ஏப்பா கடைசியில் ஒரு 50 பான்லானா வாருவீங்களா ஏரி வேலையில?
அவங்களாம் இல்லையாப்பா.
ஆ
அந்த பொட்டான பொழுது வாங்கினா வெறும் 3 பானுக்கு மிச்சம் வர்றதில்ல.
3 பான்ல காத்தால 9 மணிக்கு போய் 3 மணி வரைக்கும் 3 பான்ல.
ஆமாப்பா ஆமாப்பா.
ஆ
போன உடனே இவங்களாம் என்ன பண்றாங்க, போய் கணக்கு பிள்ளைக்கிறாரு பாரு.
ஆ ஆ அது கிளர்க்கு.
அவர் யாரு? கிளர்க்கு இருக்கிறாரு இல்ல, அவர்கிட்ட கணக்கை கொடுத்துட்டு அவங்கள குஞ்சினே குத்துறது.
ஆ சரி. குஞ்சுனு
இரப்ப இது வேற இறங்கினே இருக்குது.
தோ இந்த பக்கமானா திரும்பிச்சு யார கட்டம்.
ஏப்பா அப்படி கொடுத்து கொடுத்து வாரி வாரி கஷ்டம், அப்படியே பாட்டு கஷ்டம்.
ஆ ஆ கொடுத்து கொடுத்து ஆ ஆ
எப்பா அவங்களுக்கெல்லாம் 250 ரூபா சம்பளம் தான்.
எல்லாருக்கும் 275 ரூபாய் சம்பளம் ஏரி வேலை போடுறாங்க.
எனக்கு மட்டும் எவ்வளோ தெரியுமாப்பா?
எவ்வளவு உனக்கு மாட்டியாது ஜாஸ்தி
300 ரூபா. நான் கிளார்க்க வச்சுருக்கிறேன்ப்பா.
பரிதேச நாய. அதை கூட இங்கே வந்து 4 பேர் மத்தியில சொல்லி மானமாங்க பாக்குறாங்க.
ஏப்பா ஏம்மா எப்போதான் உனக்கு 1 நம்பர் பஸ்ஸா?
ஆ
சரி வா, இடம் எப்படி பார்க்குறியா வர. எப்பா எப்படிலாம் நான் அழுதுன்னு வரேனே, எனக்கு என்ன கஷ்டம் தெரியுமா?
ஆ அழுதுன மாதிரி என்ன கஷ்டம்?
என்னை காளியாப்பனு கொடுத்ததே கொடுத்த ரொம்ப நாள் காளியாப்பனு புள்ள தானேப்பா.
கொடுத்ததே கொடுத்தேன். குழந்தைதான்.
எப்பா காளியாப்பனுக்கு ரொம்ப நாள் புள்ள தானே, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணா என்ன கேட்டாலும் கொடுப்பு தானே.
ஆ ஆமா பாத்துக்காங்கம்மா, அப்ப மகளுக்குள்ளேயே நம்பாத சத்தியம் கேட்கிற இந்த காலத்துல.
எப்பா இப்பெல்லாம் சத்தியம் பண்ணாதான் வாழ்க்கை.
அப்படியா?
எப்பா
சரி, சத்தியமா என்ன கேட்கறது தரம்மா. ஆ சத்தியமா கொடுக்குறேன், அந்த கையை விடு.
எப்பா நான் என்ன கேட்டாலும் கொடுப்பு தானே. காளியாப்பனுக்கு ரொம்ப நாள் புள்ள தானே.
ஆமா
எப்பா எனக்கு ஒரே ஒரு புள்ள மட்டும் கொடுத்துருப்பா.
அப்புறம் போய் சனி.
யாரு நீ?
நானும் ஒரு பெண்ணு தாம்மா,
ஆ, பொம்பளை எப்படி வரணும்?
அடக்கு ஒடுக்கமா வந்திருக்கிறேன்.
வாயில கசமான எப்படி ஜாலமா நீ?
ஏம்மா
ஆ, ஏமாவா? யாரு கண்ணு? நான் நீ பொம்பளை நம்பவே மாட்டேன் உன்னை.
ஏம்மா
எனக்கு பிடிக்கல இந்த வேஷமே உனக்கு. கழட்டுறத.
இதுமா?
ஆ, கழட்டுறி கழட்டுறி புள்ள.
ஏம்மா
இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு பிடிக்கல.
ஏம்மா அம்மா
ஒரு ஆம்பளை எப்படி இப்படி வரலாமா நீ?
ஏம்மா சிமிஷ் நல்லா இல்லையா?
ஆ? இது இதெல்லாம் பத்தல.
சிமிஷ்
பொம்பளை அசிங்கமா வாரா என்ன உள்ள பாத்ரூம் குளிச்சிருந்தோம் நாங்க. துணி எடுத்து வந்து மேல துணி போட்டு வரையாத.
ஏம்மா
அவ துணி எடுத்து போட்டு வர நீ நைட்டிய.
என் நைட்டு எடுத்துட்டு வந்தேன், நான் குளிச்சுட்டு மேலே போட்டு வந்தேன்.
எங்க பாப்பா நைட்டு பாத்ரூம் போட்டு வந்தா அதை எடுத்து எடுத்து போட்டு வரியா?
அம்மா வா, அதை வச்சுட்டு வாங்க.
ஏன்
நீ அடிக்கிறதெல்லாம் சும்மா சும்மா.
நான் அடிச்சது சும்மா.
நான் அடிச்சுன்னு வச்சுக்க, நான் அடிச்சுன்னு வச்சுக்க, நீ 10 மாசத்துக்கு அம்மா
நீ அடிக்கிறியா? ஆ, நீ அடிக்கிறத பார்த்தேன். நீ அடிக்கிறத பாக்கல, ஒரு நாள் கூட அடிக்கல நீ.
நான் அடிக்க மாட்டேன், தினேஷ் தான் உன்னை அடிக்கிறது.
உந்த கையில் வராத ஆளு நீ.
இல்லம்மா வந்து பேசு
இதுக்கு வேணாம் அம்மா, அவனே மேலு.
நல்லா இருக்குதா வருது?
ஆ,
அபு அபு அபுக்கு அபுக்கா?
வாய பாரு வாய்.
ஏம்மா
அட ஏன் மச்சான் என்ன சும்மா பாக்குற? ஏன் மச்சான் என்ன சும்மா பாக்குற? ஏன் மச்சான் என்ன சும்மா பாக்குற? ஏன் மச்சான் என்ன சும்மா
ஏன்னா நாளைக்கு ஒரு ஆட்டோ விட்டுறியா?
ஐயா, இவனை வாரந்து போதா இந்த ஆட்டோ ஒரு எவ்வளவு அவசரப்பட்டு ஊர்ல நாடகம் வச்சுக்கிறாங்க.
நீ 3 இரு.
ஏன்னா நாளைக்கு வேற நாடகம்.
இன்னும் 2 நாளைக்கு கூட நான் வீட்டுக்கு போறதில்ல.
ஊர்ல இதுக்கே சண்டை.
எதுக்கும்மா?
எப்ப நீ கால் வச்ச இந்த ஊர்ல அப்ப சண்டை ஆகுது.
ஏன்னா நான் நல்லவன் இல்லையா?
எல்லாம் பட்டு நல்லா வாயில திரும்பி மூத்த.